ஓம் ஈஸ்வரா குருதேவா.
மற்றொரு கோள்களை வரப்போகும்போது மறைத்து விடுகின்றது. இப்ப மனிதனின் வாழ்க்கையில் என்ன செய்கிறோம்? அன்போட பண்போட பரிவோட பாசத்தோட இருக்கிறோம். நாம ரோட்ல போகும்போது இந்த நல்ல குணத்தோட போறோம். ஒருத்தன் கீழே விழுந்த அடப்பாவி அப்படின்னு நம்மளை அறியாமலேயே அவனை நோக்கம் பார்த்து பதறி எடுத்து அவனை காக்க வேண்டும் என்ற நிலையில வருது நல்ல மனிதனுக்கு. அடுத்தாப்படி என்ன செய்யணும்? இதை பற்றி இறக்கமற்றவன் பார்த்தவொடனே அவனுக்கு அப்படித்தான் வேணும் போயிட்டு திரும்பி கூட வாங்க மாட்டான். ஆனா அவன் வேகமாக எடுத்து அவனுக்குள்ள வளர்த்துக்கிறான். நல்லதை அவன் சிந்திக்க முடியாது. நல்லதை சிந்தித்தான் இவனை காக்கிறதுக்கு முயற்சி எடுத்தான். இப்ப நாம சாக்கடையில் உள்ளவங்களை எடுத்து தூக்கி போட்டு சாக்கடை நாம் அவனை காப்பாத்திட்டோம்னு சாக்கடை கழுவாம விட்டா நம்ம மேல நாட்டம் வருமா வராதா? அவன் சாக்கடையில் விழுந்துட்டான், அட பாவமே விழுந்துட்டான்னு நீங்க தூக்குறீங்க. அதை தூக்க போகும்போது அவனை காப்பாத்திடுறீங்க. அவன் உடலில் உள்ள நாட்டை நம்ம உடலை விட நாம கழுவணுமா இல்லையா? அவனை கழுவ செய்யற நாம கழுவாம விட்டா என்ன பண்ணோம்? இதே போலதான் நம் வாழ்க்கையில் பிரிதோர் நிலைகள் நாம் வரப்படும் போது நம் உயிரிலே பட்ட அந்த உணர்வின் தன்மை நம் இரத்தங்களிலே கலந்து விடுகின்றது. அப்படி கலந்த உணர்வுகள் நம் நல்ல அணுக்களை இதை அந்த நல்லதை நுகர விடாது தடுத்து விடுகின்றது. அப்ப நல்லதின் உணர்வு அதற்குள் பெருக்கப்படும் போது அதே நல்லதே கெட்டதாகி விடுகின்றது. அப்ப நாம் சிறுக சிறுக நாம் புழுவிலிருந்து மனிதனாவரிலும் தெரிந்து தெரிந்து அனைத்தும் தெரிந்து கொண்ட நிலை வந்தாலும் மனிதனின் அன்பால் பண்பால் பரிவால் பிறருடைய துயரங்களை கேட்டு நாம் அறிந்து அவர்களுக்கு உதவி செய்தாலும் இந்த உணர்வுகள் அனைத்தும் நாம் இரத்த நாணங்களிலே கலந்து இந்த விஷத்தின் தன்மை கொண்டு நல்ல அணுவின் தன்மையை மறைத்து விடுகின்றது. இப்ப வெளிச்சம் கொடுத்து கொண்டிருக்கும் போது சூரியன் ஒளிக்கதிரை மற்ற கோள்கள் மறைத்து விடும்போது தெரியுமான இப்போது நாம பூர்ண நிலா வரும்போது நமது பூமி மறைத்து கொண்ட பின் சிறுக சிறுக இருளாகின்றது. ஆனால் அதே சமயத்தில் இந்த இன்னொரு கோளின் தன்மை இந்த நம்ம பூமிக்கு கிடைக்காம இருக்கும்போது இது கிரகணம் என்று சொல்லுகின்றது. அதே மாதிரி இன்னொரு கோளின் தன்மை இடமறித்தால் சூரியனுடைய ஒளிக்கதிரை பெறப்படாதபடி இதில் விஷத்தின் தன்மை கலந்து விடுகின்றது. அந்த கிராண காலங்களில் இந்த விஷத்தின் தன்மை கொண்டு நாம் பவர் அதிகமாக பார்த்தால் கண்ணுடைய கருவெளிகளிலிருந்து விஷம் வாய்ந்து விடுகின்றது. அந்த விஷம் பதிந்து விட்டால் அதிலிருந்து கண்களில் கோளாறு வந்து விடுகின்றது. அதே சமயத்தில் விஷத்தின் தன்மை நாம் நுகர்ந்து ரத்தங்களில் கலந்து கொண்ட பின் இந்த விஷமான உணர்வுகள் அணுக்கள் சேர்த்து கொண்ட பின் அன்றைய தினத்தில் கிரகணத்தன்னைக்கு சாப்பிட்டா ஜீர்ணிக்க முடியாத நிலை ஆகின்றது. அந்த கிரகணத்துக்கு அன்றைக்கு ஏன்னா இன்னொரு விஷத்தன்மை கோள்கள் அது கலந்து இது ரெண்டும் சேர்த்து இந்த சந்திரனை மறைக்கப்படும் போது இந்த சூரிய ஒளிகள் இதனுடைய நிலை இது மகிழ்ச்சி ஊட்டும் நிலை பெற்றது. அந்த கிரகண நேரத்தில் இன்னொரு விஷக்கோளின் தன்மை மறைவாகப்படும் போது இதனுடைய ஒளிக்கட்டுகள் இதோடு கலந்து நாம் பார்க்கப்படும் போது நாம் சுவாசித்து நம் உடலை சேருகின்றது. அப்போ இதே போல நம்மளை அறியாமலேயே விஷத்தன்மைகள் மங்கி விடுகின்றது. ஆனால் மங்கிய நிலையில் கொண்டு இப்படி நமது வாழ்க்கையில் எத்தனையோ கிரகணங்கள் வருகின்றது. அந்த கிரகணங்கள் நம்மளுக்குள் வரப்போகும்போது சிறுக சிறுக இரத்த நாணங்கள் மாசுபடுகின்றது. இதை போன்ற நிலையெல்லாம் வருது. இதையெல்லாம் மாற்றுவதற்காக ஞானிகள் எத்தனையோ வகை உணர்வுகளை காட்டியுள்ளார்கள். இதை போன்ற விஷத்தன்மைகளை நீக்கி தாய் கருவிலே இருக்கும்போது விஷத்தை முறித்து விஷத்தை முறிக்கும் ஆற்றல் அவனுக்குள் வந்து விஷத்தையே ஒளியாக மாற்றும் திறமை பெறுகின்றான். பாம்பு விஷத்தை வச்சு தான் உணவை பாய்ச்சி உணவாக எடுக்கின்றது. அந்த உடல்கள் இருந்த விஷமும் இந்த உடலில் இருந்த விஷமும் சேர்த்து சேர்த்து இது உடலை பாய்ச்சி விஷத்தை பாய்ச்சி உடலை உணவாக உட்கொள்ளுகின்றது. ஆனால் அந்த உடல் உள்ள விஷங்கள் அது சிறுக சிறுக சேமித்து அது வைரக்கல்லாக மாறுகின்றது. இப்போ மனிதனுக்கும் சரி, இதே போல விஷத்தை ஒடுக்கிடும் உணர்வு வரப்போகும்போதும் உயிரிலே ஒளியின் உடல்கள் அதாவது விஷத்தை ஒடுக்கும் உணர்வு வருகின்றது. அப்படி விஷத்தை ஒடுக்கும் உணர்வு வரப்படும் போதுதான் அவன் எந்த துருவத்தை நோக்கினானோ அந்த துருவத்தின் பாதையில் இந்த உயிரணு அங்கு இருப்பதனால் துருவ நட்சத்திரம் தான் வரும் விஷத்தை ஒளியாக மாற்றிக்கொண்டே இருக்கின்றான் துருவ நட்சத்திரம். ஆக இதை போலதான் பாம்பினம் வைரத்தை போல யானையும் தன் வலு கொண்ட உணர்வு வரப்படும் போதும் அந்த வலுவின் தன்மை கூட்டி அதிலே முத்து ஒன்று உண்டாகும். அதாவது யானத்தை கடைசி முடிவில் வரப்படும் போது இந்த யானையின் உடல் வலு பெற்றது போல மிக சக்தி வாய்ந்த ஒரு உருவாகும். அது தட்டி உடைப்பதென்றாலே கடினமாகும். நரியும் தன் தந்திரத்தால் உருவாக்கப்பட்டு பிழுதொண்ட நிலைகளை சாதமா இருக்கும். அது எப்படி பிடிக்க வேண்டும் என்ற உணர்வு வரும். அந்த மூளையின் வளர்ச்சியில் வரப்படும் போது அந்த உணர்வின் தன்மை கூர்மையாக நாம் ஏரியில் எப்படி வைக்கின்றோமோ இது உணர்வு போல அதுக்குள் வளர்த்து எதிரிகளை வீழ்த்தவும் அந்த உணர்வின் தன்மை அறிவிப்பும் போதும் இந்த மூளையில் வளர்ச்சியான நிலைகள் அந்த சிரசு பாகம் அந்த உயிர் இருக்கிற பாகம் கொஞ்சம் கடினமான நிலைகள் வரும். அது கொம்பு ஏரியின் மாதிரி வரும். இது நரி கொம்பு என்று சொல்வார். இதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் தான் எடுத்துக்கொண்ட உணர்வு கொப்ப அந்த உணர்ச்சி கொப்ப இந்த சிரத்திலே வளர்ச்சி இந்த ஓடுகள் வளர்ச்சி ஆகும். அதன் அருகிலே அந்த உயிர் வீட்டிற்கும் கூட்டுக்குள் அதன் நிலைகள் வளரும். இதையெல்லாம் குருநாதர் தெளிவாக காட்டியுள்ளார். இதெல்லாம் நாம் தெரிந்து இயற்கை எப்படி நடக்கின்றது என்ற நிலையை உணர்ந்து என்று பூர்ண பௌர்ணமி. இதை போல மனிதன் முழுமையும் தெரிந்து கொள்ளக்கூடிய நிலை பெற்றவன். மனிதன் ஆசையால் ஒரு தொழில் செய்ய வேண்டும் என்று எண்ணுகின்றோம். ஆசைப்படி நடக்கவில்லை என்றால் வேதனை. ஆகவே இது நடைபெறவில்லை என்ற வேதனை உணர்வை நுகர்ந்து நாம் இரத்தங்களில் பலவீனப்படுத்தும் போது எதுவும் சிந்தனையற்ற நிலையில் நான் எடுத்தேன் தொழில் நஷ்டமாகின்றது, நான் எதை எடுத்தால் தொழில் நஷ்டமாகி இந்த ராகத்தை பாடத் தொடங்குகிறது. ஆக ஒரு தொழில் செய்யப்படும் போது இந்த உணர்வின் தன்மை மாற்றும் போது என்ன ஆகின்றது? நமது தொழில் நாம் வலுகொண்டு செயல்படுத்துவதில்லை. ஆக பய உணர்வு வந்து எதனுமே வலுவான நிலைகள் இல்லாதபடி தொழிலே நஷ்டமாகின்றது. இப்படி நாம் ஒவ்வொரு காரணத்திலையும் நல்ல குணங்களாகி தெளிந்த நிலைகள் கொண்டு காத்தியே என்றாலும் நாம தொழிலின் நிமித்தம் பிறரிடத்தில் அன்பா பழகப்போது நண்பனுக்கு ஒரு நோய் வந்து அல்லது குடும்பத்தில் வேதனைப்படுகிறான் பண்பு கொண்ட மனிதன் அவர் வேதனை நுகரப்படும் போது அந்த விஷயத்தின் தன்மை அவர் கொண்ட அன்பு கொண்ட உணர்வும் விஷம் கலந்துவிடும். அப்ப அந்த ஞானத்தின் தன்மை இருண்டு விடுகின்றது. இப்படி நாம் எத்தனையோ கோடி சரீரங்களை தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வை தேடி தேடி வந்த பின் தீமையிலிருந்து விடுபடும் உணர்வு தெரிந்திடும் அறிவு வந்த பின் அதை நீ தீமையிலிருந்து விடுபடும் அது நாம் தீமை நமக்குள் சேராது தடுத்து நிறுத்தும் நிலையை இழந்து விட்டால் தீமை உணர்வுகள் ஆக்கிரமித்து அந்த உணர்வின் தன்மை மாறி இந்த ஞானத்தின் தன்மை குறித்து விஷத்தின் தன்மை பெருக்கி இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த உயிர் என்ன செய்யும்? இந்த உணர்வுக்கொப்ப இந்த உடலை அமைத்துவன், இந்த உடலுக்கொப்ப அந்த உணர்வுக்கொப்ப உடலுக்கு அழைத்து செல்லும், அந்த உணர்வின் தன்மை அங்கே பெருக்கச் செய்யும். என்றால் என்ன சித்திரை? இது ஒவ்வொரு நிமிடத்திலும் நாம் சுத்தகரிக்க வேண்டும். அந்த திரையை நீக்குதல் வேண்டும். கண்ணாடியில் அழுக்குப்பட்டால் துடைத்தால் நம் முகம் தெரிகின்றது. நம் ஆன்மாவில் இத்தகைய ஆன்மா பட்டால் துருவ நட்சத்திரத்தின் பேரருளை பெற முடியும். இந்த அழுக்கை நாம் துடைத்து பழகும். அதை வைத்து தான் துடைக்க முடியுமே தவிர நாம் மந்திரங்களை சொல்லி நாம் தெரிக்க முடியாது. மாயங்களை சொல்லி யாகத்தை செய்து நீக்க முடியாது. ஆக பொருளை குறித்து மற்றவரை பேச வைக்கலாம். ஆனால் நம் ஆன்மாவை அருளி கொண்டு உள்ளே செலுத்தி இந்த ஆன்மாவை தூய்மைப்படுத்த பழக வேண்டும். காரணம், அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நான் பெற வேண்டும் என்று உயிரிலே எண்ணி இது என் உடல் முழுதும் படர வேண்டும் என்று நாம் தீமையின் உணர்வு இங்கே போகாது தடுத்து அந்த உணர்வின் நிலையை நம் உடலுக்குள் பரப்பி இந்த வலுக்கூட்டப்படும் போது நம் ஆன்மாவில் அடிக்கடி சங்கடம், சலிப்பு, வெறுப்பு என்று வருகின்றதே. இந்த உணர்வு வலுவரை இது பழக்கம் ஆன்மாவில் தெளிவாகும். அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டிய சிந்தனை வரும். தீமைகள் அகற்றணும் அடும் உணர்வு நமக்குள் வரும். அப்ப அந்த நோயாளி ஒருவன் பார்த்து விட்டால் இந்த உணர்வின் தன்மை நாம் அழுக்காய் விடுகின்றது. ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும், என் உடல்ல படர வேண்டும், என் ரத்த நாணங்களை கலக்க வேண்டும் என்று இந்த உணர்வின் தன்மை. ஆனால் நம்மளை மறைக்கும் இந்த சிறு திரை அவனை காக்க வேண்டும் என்று எண்ணணும். அந்த நோய் என்ற நிலையில் வரும் சித்திரை அது முதல்ல சிறுசாக இருக்கின்றது, இதை நீக்க வேண்டும்.
அப்ப நீக்கிய பின் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரல் என்று இதை பிளந்து நீக்கிய பின் இதன் வழி நாம் உயிரிலே நுகர்ந்து அவனுக்கு அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், உடல்நலம் பெற வேண்டும், அவர்கள் சிந்தித்து செயல்படும் தன்மை வேண்டும், அவருக்குள் அந்த அருஞானம் பெருக வேண்டும் என்று நாம் இங்கே எண்ணினால் என்ன செய்யும்? இந்த உணர்வு வலுவரும், இங்கே இருள் சூழாது தொலைக்கும். அதனால்தான் இந்த திரையை நாம் மாற்றி உணர்வின் தன்மை நாம் எடுத்து கனியாக்க வேண்டும். மரம் என்ன செய்கின்றது? தன் உணர்வின் தன்மை வலுப்பெறுகின்றது. தன் வலுவால் என்ன செய்கின்றது? தனக்கு அருகில் இருக்கிறதை நீக்கி விடுகின்றது. அப்ப அந்த மரம் தன் இனத்தின் தன்மையை கனியாகின்றது. பின் அந்த இனத்தை உருவாக்கும் வித்தாகின்றது. இதே போல உயிர் பல கோடி சரீரங்களை கடந்து வந்தது. அந்த உணர்வின் தன்மை நாம் பெற்ற பின் தீமை என்ற நிலைகளை இதை நீக்கி நீக்கி வந்தது. தீமை நீக்கிடும் உணர்வு வலுப்பெற்றும் நாம தெரிந்தும் தீமை என்று தெரிந்து கொள்ளும் சக்தி பெற்றோம். தெரிந்து கொண்ட பின் தீமையை நீக்க பழகினால் மறந்துவிட்டால் அந்த தீமையின் உணர்வை நமக்குள் சேர்த்து நம்மை மீண்டும் தேய்பிறையாக மாற்றும். அதான் பூர்ண நிலாவாக இருந்தாலும் பிரிதொரு ஒன்று சேர்த்து சேர்த்து அது மறைவாகின்றது. ஆகவே இதை போல நிலைகள் எல்லாம் மாறாதபடி நமது நிலைகள் பூர்ண நிலாவாக இருக்க வேண்டும் என்றால் உயிரணு தோன்றி ஒளியின் சரீரமாக இருக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளை நாம் நுகர்ந்து நாம் இரத்தங்களில் கலந்து நம் உடலில் உள்ள நல்ல அணுக்களுக்கு அந்த பிரகாசமான நிலைகளை அது சேர்த்திடும் அறிவை ஊட்டி பழக வேண்டும். நான் இவ்வளவு பேசுகிறேன் என்றால் எனது குருநாதர் அதை பெரும்படி செய்தார். இந்த உணர்வின் தன்மை கருவிலை உருவாக்கும்படி செய்தார். 20 வருடம் அனுபவத்தை கொண்டு வந்தார். அதன் வழி தெரிந்து கொண்ட பின் இந்த இயற்கையின் உண்மையிலே காற்றில் எவ்வளவு படர்ந்திருக்கின்றது, அதை நுகர்ந்த உணர்வுகள் எப்படி மாறுகின்றது, அதிலிருந்து மனிதன் எப்படி மீள வேண்டும் என்பதற்குத்தான் பல இன்னல்களை என்னை சந்திக்கும்படி காட்டுக்குள்ள போக வச்சாரு. ரோட்ல போகும்போனா சும்மா ரோட்ல போனா நாய்க்கு துரத்தி விட்டு வருங்க, நாய் துரத்திட்டு வரும். இப்ப சக்தி கொடுத்துருப்பாரு. என்ன சக்தி? விரலை நீட்டு அது படுத்து அது வந்து உடனே அது முடக்க அப்படிம்பார், முடக்கும்பார். அப்போ நீ கடியிலேருந்து தப்பிக்கலாம்பார். அப்போ நான் அவர் என்னடா இப்படி சொல்றான்னு பார்த்தோம்னா, அடுத்தாப்படி நான் இதை செய்தேன், ஏன்னா அவர் செய்த மாதிரி நான் என்ன செய்தேன், இப்போ துரத்திட்டு வந்தோடனே அவர் சொன்ன உணர்வை என் மனசுல ஏற்றி நீ நில்லு போ அப்படின்னு, அவ்வளோதான். அது தலைக்கு தலைக்குன்னு தலையை போட்டுக்கிட்டு அது கத்துது. செய்துட்டு இல்லை நீ தப்பிச்சுக்கிட்டேன்னாரு. நீ தப்பிக்கிறப்பா அப்படின்ட்டார். நாய் கடிக்க வந்தது, நீ தப்பிச்சுக்கிட்டேன்னு நினைக்கிற, அதை நீ கொல்லணும் உணர்வு நுகர்ந்த, இதே உணர்வு என்ன செய்ய உனக்குலன்னா அது எப்படி தலையாட்டினது, அது மாதிரி நீ எப்படி தலையாட்ட போறியாங்க. ரொம்ப இருக்கு.
நடந்த நிகழ்ச்சிங்க இது. குருநாதர் எனக்கு பெரிய சக்தியை கொடுத்தார். அந்த சக்தியை பயன்படுத்தக்கூடிய நிலைகளை பயன்படுத்தினா நல்லா இருக்கும். மிளகா காரமா இருக்குன்னு போட்டு அள்ளி போட்டா, குழம்புல போட்டு ருசியா இருக்குன்னு அள்ளி போட்டா என்ன பண்ணும்? ஆஹான்னு அலர்ச்சியும் போட்ட சரக்கெல்லாம் போயிடும். அதே சமயத்துல நாம கேசரி கிளறும் போது அதுல பச்சை கருப்பூரத்தை லட்டுல போடும்போது ருசி உணர்ச்சிகளை தூண்டுறதுக்காண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு ருசியா இருக்குன்னு கூட கொஞ்சம் பச்சை கற்பூரத்துல போட்டான்னு பாருங்க, அந்த கேசரி சாப்பிட்டவங்களுக்கு கை கன்னம் பொத்து போகும், குடல் பொத்து போகும். இதெல்லாம் நடக்குங்க. இந்த லட்டை சாப்பிட்டு பாருங்க, பச்சை கற்பூரம் கலந்த லட்டை சாப்பிட்டோம்னா வாயில புண்ணு வரும், ஆனால் ருசியா இருக்கும். ஆமா, இதே மாதிரி இந்த விஷயத்தின் தன்மை கலந்தால் உன் உடல்ல என்ன ஆகும் தெரியுமாங்கிற அன்னைக்கு பயம், அன்னைக்கு பிடிச்ச பயம்தான். யாரையாவது சக்தி இருக்குதுங்கிற நான் என்ற திமிர் வந்தா முதல்ல உன்னை அடக்கி போடுவான், இது உனக்குள்ள நுகர்ந்து உங்ககிட்ட நல்ல குணங்களே கொல்லும் அப்படிங்கிறார். சக்தி கொடுத்தோம். இதை மாதிரி சில பேர் சாமி என்ன ஒன்றும் செய்ய மாட்டார் போடுங்கன்னு நினச்சி திட்டிகிட்டே இருந்தனாலும் அது நீங்க எதை என்றீங்களோ அதுதான் உங்களுக்கு விளையுது. அவங்க நல்ல புத்தி ஆகும்போது எனக்கு விளையுது. சில பேர் என்ன சாமி இவ்வளவு பேர் சக்தி இருக்கிறாரு, எல்லாத்துக்கும் நல்லதெல்லாம் செய்கிறாரு, இவன் எவ்வளவு தூரம் திட்டிக்கிட்டு இருக்கிறான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நினைச்சான்னா நாம கெடுதலுக்கு அல்ல, அவன் மனசு அவன் உணர்வு நம்மை பாதிச்சிடக்கூடாது, அவனுக்கு நல்ல புத்தி வரும்னு தான் நான் நினைக்கிறேன். அவரவர்கள் எடுக்கும் உணர்வுகள் அவரவர்களுக்கு அந்த உயிரே தண்டனை கொடுக்குது. நாம ஏன் தண்டனை கொடுப்பானா? கொஞ்ச நாளைக்கு விலைக்கு போயிட்டு இருந்தோம்னா அந்த வேலையை நடக்கும். அதிகமாக மீறினா நினைச்சது வெள்ளம் வருதுன்னா இந்த வீட்டை அரிச்சிட்டு போனோம்னா தடை போட்டு இந்த பக்கம் மறிச்சு இந்த பக்கம் அனுப்பிவிடலாம், கடையை போட்டுக்கணும். அதுக்காண்டு விட்டா போட்டு தண்ணி வெந்த போனா போய் போய் தண்ணி வெத்தணும் கட்டடமே பேர்த்துட்டு போயிடும். இதே போல ஒரு உணர்வின் தன்மை நம்மளுக்கு பாதிக்குது என்றால் இந்த உணர்வின் தன்மை நம் மோதாதபடி திசை திருப்பி விட்டுறணும். இதெல்லாம் இத்தனை பழக்கம் வேண்டியிருக்கு. இப்ப என்ன செய்றாங்க, விஞ்ஞான அறிவு கொண்டு என்னைக்கு திடீர்னு குளம் நிறைஞ்சிருச்சு, அதை அடைக்கணும்னா மண்ணை போட்டு அனுப்பிச்சு கரைச்சிட்டே போயிடும். அது மூட்டையை கட்டி மணலை கட்டி போட்டாச்சுன்னா 4 மூட்டை போயாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா தீங்கிட்டாங்க, கிணத்தை தூக்க முடியாது. அப்புறம் அடுக்கடுக்கா வரிசையில் போட்டோம்னா வலுவாய் போகும். அப்புறம் அதுக்கு மேலே ஏறி அப்படி போட்டோம்னா தண்ணி விழுகிறது. இதுல தந்திரம் இல்லைன்னு என்ன செய்யும், நீங்க உடைச்சி போக தண்ணியில போட்டோம்னா இதை அரிசிட்டு தான் போகும். அதுக்கு விஞ்ஞானி கற்றுக்கொண்ட உணர்வு கொண்டு அதை செய்யணும். இதைத்தான் நம்ம மெய்ஞானி நம்ம குருநாதர். ஒருத்தன் வேதனைப்படுகிறான் அந்த உணர்வின் தன்மை சக்தி இருந்தாலும் இதை கொண்டு அடித்தால் என்ன செய்யும், உன்னுடைய நிலைகள் எதுவும் இதெல்லாம் சிதைந்து விடும். நீ என்ன செய்ய போற? இப்படியெல்லாம் நல்லது கெட்டது எப்படி நடக்குதுன்னு இயற்கையில அனுபவபூர்வமாகவே தெரிவிச்சதார். சக்தி கொடுப்பார்.
ஆனா அது பயன்படுத்தக்கூடிய நிலைகளை பொறுத்து. இப்ப நீங்க உங்களை பாதுகாத்துக்கிறதுன்னு தொலைஞ்சு போன்னு சொல்லுங்க, அப்ப நான் தொலைஞ்சு உங்களுக்கு சந்தோஷம் வந்து. ஆனா அந்த சந்தோஷம் என்ன செய்யும், உங்க உடலுக்குள்ள போய் நல்ல குணத்தை தொலைஞ்சு போக வச்சிடும். அட நான் சாமி சொன்னா நான் அவனை போக்கி விட்டேன்னு எனக்கு இப்ப வந்துட்டேன்னாலும் சொல்லுவீங்க, சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? அப்ப நம்ம சந்தோஷத்தை ஊட்டணும்னா என்ன செய்யணும்? அந்த அருள் உணர்வை நமக்குள் சேர்த்து இருளை நமக்குள் நாடாத தடுத்து பழகினால் நீங்கள் என்றும் பேரொழியை பெறலாம். இந்த உடல் எத்தனை காலத்தில் இருக்கிறோம்? நீங்க கோடிக்கணக்கில் செல்வம் தேடி வச்சாலும் எத்தனை காலம் இருக்கிறோம் சொல்லுங்க. அதான் ராமேஸ்வரத்துல ராமன் என்ன செய்யறான், நேரம் ஆயிப்போச்சுன்னு மணலை கூட்டி சிவலிங்கத்தை பூஜைக்க ஆரம்பிக்கிறான். இங்க நம்ம காவிய கர்த்தாக்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? சிவனை வணங்கினா உனக்கு சோறே கிடைக்காது, ராமன் சிவலிங்கத்தை பூஜித்து பூஜை போற ராமன். இவன் என்ன செய்யணும், ரெண்டையும் பிரிச்சிடறான். அதனுடைய நிலை என்ன? எல்லாரும் அரவணைத்து ஒன்றாக சேர்த்து ஒன்று நாம் குவித்து இந்த உடலை வளர்க்க வேண்டும், பிரித்து வாழக்கூடாது. ஆக ஒன்று சேர்த்து இணைந்து வாழும் தன்மை வேணும். ஆக எண்ணங்கள் நீங்க நல்லா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும்னு சொன்னா எனக்குள் எண்ணங்கள் ஒன்றாகுது. ஆக இந்த உடல் இருக்கப்படும் போது எல்லாருடைய நிலைகளும் இன்பமாக இருக்கணும், அன்புடன் வளர வேண்டும், அரவணைத்து வாழ வேண்டும் என்ற உணர்வினை நமக்குள் ஒன்று சேர்க்க வேண்டும். அதான் ராமேஸ்வரத்துல மணலுக்கு வச்சு நேரமாகி போச்சுன்னு போய்க்கிறேன். இந்த உடல்ல இருக்கிற காலம் குறுகிய காலம்தான். இந்த உடலை விட்டு போவதற்கு முன்னாடி அரவணைத்து உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி நீ பழகு என்று சொன்னால் ராமாயணத்தில் எத்தனையோ கொண்டு போகிறோம். பாவத்தை போக்குறதுக்கு அங்க கொண்டு போய் அதை ராமேஸ்வரத்துல பார்க்கணுங்க. மந்திரங்களை செய்யறதும் யாகங்களை செய்யறதும் நகைகளை போட்டு அந்த காலத்துல என்ன செய்யறாங்க, அங்க போய் மூழ்கிவிட்டா மோசத்தை கொண்டு விட்டுறாங்க. அங்க என்ன செய்வாங்க, வயசானவங்க எல்லாம் வயசான ஒரு பாடு, இனி நேரம் ஆகிப்போச்சு, ஆண்டவனுடைய தரிசனம் கிடைக்கும்ட்டு நகைகளை போட்டு நிறைய நிறைய நகையெல்லாம் அலங்காரமா பண்ணி போட்டு அங்க போய் குளிப்பாங்க. ஏதோ அந்த கடல்ல குளிச்சவன நீச்சி தெரிஞ்சவன் என்ன செய்யறான், உள்ளுக்க வந்து இழுத்து போய் நகையை கட்டிட்டு பணத்தை அந்த பக்கம் இழுத்து விட்டுறான்.